அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா, தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென். நித்திய துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு என் நேரமும் ஆராதனையும் துதியும் தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது.
The Gospel of the Day. With this in mind, we constantly pray for you. The importance of praying for one another can never be overemphasized. Such intercessory prayer has great value in the presence of God. Instead of making our own petitions all the time, we need to remember all those who need our prayerful support. It is said that there is nothing that makes us love someone as much as praying for him or her. Similarly, someone has prayed for us.
சம்மதமே இறைவா, சம்மதமே தலைவா, உம் மாலையிலே ஒரு மலராகவும் காலையிலே சிறு மணலாகவும் வாழ்ந்திட சம்மதமே இறைவா, மாறிட சம்மதமே, சம்மதமே இறைவா. தயங்கும் மனதுடைய நான் உனக்காகவே உன் பணிக்காகவே வாழ்ந்திட வரம் தருவாய். கருவாக என்னை படைத்து உயர் கண்மணியாய் என்னை வளர்த்து கரமதிலே ஒரு பதித்து கருத்துடனே என்னை காக்கின்றாய். சம்மதமே இறைவா.
மலையாய் நான் தனித்த பெரும் காரியமும் உயர் காவியமும் மறைந்தே போனது. திருவாத உரை நினைத்து உயர் உறவாகவே நெஞ்சில் பதித்து உம் பெயரை சாற்றிடவே நலம் தரவே என்னை அழைக்கின்றாய். சம்மதமே இறைவா.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மான்மாவோடும் இருப்பதாக.
இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, பொதுக்காலம் இருபத்தி ஓராம் வாரம் திங்கட்கிழமை காலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு போடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
திருத்தூதர் பவுல் தெசலோனிக்கேயர் திருமுகத்திலிருந்து வாசகம். நம் கடவுள் நம் விடுவித்த அழைப்புக்கு உங்களை தகுதியுள்ள ஆக்குவாராக. உங்கள் நல்லெண்ணம் ஒவ்வொன்றையும் நம்பிக்கையால் தூண்டப்படும் ஒவ்வொரு செயலையும் தம் வல்லமை நிறைவேறச் செய்வாராக. இவ்வாறு நம் கடவுள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அளிக்கும் அருளுக்கேற்ப உங்கள் கடவுளாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பெயருக்கும் அவரால் உங்களுக்கு மேன்மை உண்டாக. இது ஆண்டவர்கள் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
மக்களினங்களுக்கு அவர் தம் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள்.
மக்களினங்களுக்கு அவர்தம் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள்.
ஆண்டவருக்கு புதியதோர் பாடல் பாடுங்கள். உலகெங்கும் வாழ்வோரே, ஆண்டவரை போற்றி பாடுங்கள். அவர் பெயரை வாழ்த்துங்கள். அவர் தரும் மீட்பை நாள்தோறும் அறிவியுங்கள். பிற இனத்தாருக்கு அவரது மாட்சியை எடுத்துரையுங்கள். ஏனெனில் ஆண்டவர் மாட்சி மிக்கவர். மக்களினங்களின் தெய்வங்கள் அனைத்தும் வெறும் சிலைகளோ. ஆண்டவரோ விண்ணுலகை படைத்தவர்.
மக்களினங்களுக்கு அவர்தம் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
என் ஆடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றன. எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
இயேசு கூறியது, வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! மக்கள் நுழையாதவாறு அவர்கள் முன்பாக விண்ணக வாயிலை அடைத்து விடுகிறீர்கள். நீங்கள் நுழைவதில்லை, நுழைவோரையும் விடுவதில்லை. வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஒருவரையாவது உங்கள் சமயத்தில் சேர்ப்பதற்கு நாடு என்றும் கடல் என்றும் பாராது சுற்றி அலைகின்றீர்கள். அவ்வாறு சேர்த்த பின் அவரை உங்களை விட இருமடங்கு நரக தண்டனைக்கு ஆளாக்குகிறீர்கள். குருட்டு வழிகாட்டிகளே, ஐயோ உங்களுக்கு கேடு! யாராவது திருக்கோவிலின் மீது ஆணையிட்டால் ஒன்றுமில்லை, ஆனால் அவர் கோவிலின் பொன் மீது ஆணையிட்டால் அதை நிறைவேற்ற கடமைப்பட்டவர் என்கிறீர்கள். குருட்டு மடையரே, எது சிறந்தது, பொன்னா, பொன்னை தூயதாக்கும் திருக்கோவிலா? யாராவது பலிபீடத்தின் மீது ஆணையிட்டால் ஒன்றுமில்லை, ஆனால் அவர் அதில் படைக்கப்பட்ட காணிக்கையின் மீது ஆணையிட்டால் அதை நிறைவேற்ற கடமைப்பட்டவர் என்கிறீர்களே. குருடரே, எது சிறந்தது, காணிக்கையா, காணிக்கையை தூயதாக்கும் பலிபீடமா? எனவே பலிபீடத்தின் மீது ஆணையிடுகிறவர் அதன் மீதும் அதன் மேலுள்ள அனைத்தின் மீதும் ஆணையிடுகிறார். திருக்கோவிலின் மீது ஆணையிடுகிறவர் அதன் மீதும் அதில் குடிகொண்டிருக்கிறவர் மீதும் ஆணையிடுகிறார். வானத்தின் மீது ஆணையிடுகிறவர் கடவுளின் அரியணை மீதும் அதில் வீற்றிருக்கிற கடவுள் மீதும் ஆணையிடுகிறார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Woe to you, blind guides. குருட்டு வழிகாட்டிகளே, ஐயோ உங்களுக்கு கேடு. கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, Religion is not a game of rules. It is a loving response to a loving God. Love God and do what you will. மதச்சட்டங்கள் கொண்ட ஒரு விளையாட்டு அல்ல மதம் என்பது. அன்பான கடவுளுக்கு அன்பு நிறைந்த பதில். கடவுளை அன்பு செய்து உனக்கு விருப்பமானதை செய் என்பது புனித அகுஸ்தினாருடைய மிக சிறந்த வார்த்தைகள், அ- அருமையான முத்துக்கள். The essence of religion is faith, hope and love. மதத்தின் குணம் அதன் விசுவாசம், நம்பிக்கை, அன்பு மூன்றும் கலந்திருக்க வேண்டும். இந்த தண்ணீரோடு எவைகள் சேர்கின்றனவோ அவைகள் அந்த குணத்தை பெறுகின்றன. ஆகவே இப்படி சொல்லுவார்கள், நம்முடைய குணம் எப்படி இருக்க வேண்டுமா? முட்டை தண்ணீரில் போட்டால், சுடு தண்ணீரில் போட்டால் என்ன ஆகிறது? இறுகி கொள்கிறது. உருளைக்கிழங்கு போட்டால் குழைந்து போகிறது. ஆனால் காஃபி தூளை போட்டால் அதில் கலந்து மணம் வீசுவதை போல, நான் ஒரு சமுதாயத்தில் இருந்தால் குழைந்து போகக்கூடாது. சமுதாயத்தினுடைய பிரஷர்ஸ், சமுதாயத்தினுடைய பல வகையான எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கலாம், ஆனால் குழைந்து போகாதே. இன்னொரு எக்ஸ்ட்ரீம், இறுகி போகாதே, மனம் கடினமான தன்மையோடு. மாறாக அங்கே இணைந்து மணக்க வேண்டும். Bloom where you are planted. We are our worst enemies. நமக்கு நாமே மிக மோசமான எதிரிகள். எவைகளெல்லாம் நமக்கு எதிரிகள்? நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட மறைக்கல்வு உலகம், பசாசு, சரீரம். உலகம் நல்லது உண்டு, கெட்டது உண்டு. எது உன்னை தாக்குகிறது? பசாசு. சொல்லவே வேண்டாம். கர்ஜிக்கும் சிங்கத்தை போல யாரை விழுங்கலாம் என்று சுற்றி சுற்றி வருகிறது. ஆகவே அதற்கு இரையாகி விடாதே. சரீரம், நம்முடைய சரீரம் நம்ம ஏமாத்தும். காலையில பூசைக்கு எந்திரிக்கணும், தலை வலிக்கிற மாதிரி இருக்குதே, காய்ச்சல் இருக்கிற மாதிரி இருக்குதே, கொஞ்சம் தூங்கலாமே அப்படின்னு சொல்லி ஏமாத்தும். ஏமாறாதே. காலை நேரம் நான் எழுந்து சென்றால், நல்ல காற்றை உள் வாங்கினால் தலைவலி பறந்து போய்விடும், காய்ச்சலும் குணமாகும் என்று சொல்லி உறுதியுடன் அந்த சரீரத்தை எதிர்த்து வர வேண்டும். இவைகளெல்லாம் நமக்கு நாமே எதிரிகள்.
All that is needed for evil to prevail is for good men to do nothing. Edmund Burke. தீமை அதிகரிக்க காரணம் நல்ல மனிதர்கள் ஒன்றும் செய்யாமல் இருப்பதே. இதை இன்னும் இப்பொழுதெல்லாம் நாம் வலியுறுத்தி நம் கவனத்தில் செலுத்த வேண்டும். நாம் வாளாயிருந்தால் தீமை அதிகரிக்கும். எல்லா காரியங்களுக்கும் பொருந்தும். வாளாயிருந்தால் உடனடியாக நம்முடைய எதிர்ப்பை, நம்முடைய அந்த இதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கின்ற வகையில், அது குடும்பத்தில் ஆகட்டும், வேலை செய்கின்ற இடத்திலாகட்டும், அல்லது சமூகத்திலாகட்டும், பங்கிலாகட்டும், தீமைகள் தலைவிரித்தாடும், தாண்டவமாடும், தடி கொண்டு கூட அது நிற்கும். நான் வந்த புதுசுல முதல் முதல் வருஷத்திலேயே கண்டுபிடிச்சுன்னா, ஒருத்தன் தனியா டொனேஷன் டிக்கெட் அடிச்சு வாங்குறான், பேசாம இருக்கணுமா? ஐயோ அவன் அந்த கட்சியில இருக்கிறான், அவனெல்லாம் வந்து என்ன சத்தம் போடுவானுங்க, திட்டுவானுங்க. அவனுடைய வெறுப்பை, எதிர்ப்பை, கோபத்தை சந்திப்பதற்கு பயமா இருக்குது. பயந்து போனா அவன் செஞ்சுட்டே இருப்பான். தடுத்து நிறுத்து. தீமை அதிகரிக்காமல் இருக்க நீ உன்னுடைய எதிர்ப்பையோ அல்லது செயல்பாட்டையோ காட்ட வேண்டும். நம்முடைய ஆன்மீக காரியத்திலும் இது எனக்கு சரி அல்ல என்று முதலில் நம்மை சுத்திகரிக்க, பிறகு நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இடத்தை சுத்திகரிக்க, பிறகு சமுதாயத்தினுடைய அவலங்களை தட்டி கேட்கவும் ஓரளவு மாற்றுவதற்கும். அது இருள் கவுகிறதா, உன்னுடைய சிறு ஒளியை ஏற்று. தாகூர் தன்னுடைய பாடலில் சொல்லுவார், என் சிறு விளக்கையும் நான் ஏற்றி ஒளிமயமாக்குவேன். என்னால் ஆனது என்னிடம் இருக்கக்கூடிய ஒரு சிறு மெழுகுதிரியோ என் சிறு திரியையோ அகல் விளக்கையோ ஏற்றி அங்கு இருக்கக்கூடிய இருளை ஓடச் செய்வேன், இருள் என்ற தீமையை விலகச் செய்வேன். இந்த மனப்பான்மை நமக்கு வேண்டும். While the arrogant ones extol their own courage, they degrade the excellence of truth. கர்வம் நிறைந்தவர் தங்கள் தைரியத்தை மெச்சிக்கொள்கையில் உண்மையின் சிறப்பை தாழ்த்துகிறார்கள். பைபிள்ல சிறந்த உதாரணம் இயேசு நிற்கிறார். இயேசு யார்? மோயிசனை விட, எலியாவை விட பெரியவர். ஏசாயா தீர்க்கதரிசனத்தில் அவர் சொல்லப்பட்டு எதிர்பார்க்கப்பட்டவர், நம்மை மீட்க வந்த மெசியா, வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன என்றெல்லாம் ராயப்பர் சொல்ல கேட்டிருக்கிறோம். ஆனால் இந்த பரிசேயர்கள் சதுசேயர்கள் என்ன சொல்கிறார்கள்? நாங்க யார் தெரியுமா? நாங்க ஆபிரகாமின் மக்கள். அவங்க சொல்றதுல பின்னாடி ஒரு தேள் கொடுக்கு இருக்கு தெரியுமா?
பின்னாடி ஒரு இடத்துல நற்செய்தியிலே சொல்வாங்க, நாங்க வேசித்தனத்தில் பிறந்தவர்கள் அல்ல. இயேசுவை அப்படி நோண்டி பார்க்கிறது. மரியாளின் பிள்ளைதானே என்று சொல்லும் பொழுது இந்த கொச்சைத்தனம் பின்னால் இருக்கிறது. யாருக்கு முன்னாடி? இயேசுக்கு முன்னாடி. இதுதான் அந்த தீமையினுடைய உச்சக்கட்டம், கர்வம் நிறைந்தவர்கள். அன்று மோசேயே சொன்னார், தலைவணங்கா கழுத்தினர். இயேசு அழுது சொல்லுகிறார், திருந்த மாட்டாயா? உன்னை நான் என் அன்பினால் கோழி தன் குஞ்சுகளை அணைப்பதை போல அணைக்க விரும்புகிறேன், என்னை உதாசீனப்படுத்துகிறாயே என்று கண்ணீர் வடித்தார். இயேசு நற்செய்தியில கண்ணீர் வடித்த இடங்கள் இரண்டு. ஒன்று எருசலேமை பார்த்து, இன்னொன்று லாசர் இறந்தார் என்பதை கேட்டு. ஒரு நாள் வரும், இவ்வளவு கர்வமா, கல்லின் மீது கல் இல்லாமல் அழிவாய். Pride goes before the fall, Shakespeare. நாம் இந்த குருட்டு வழிகாட்டிகள், பரிசேயர்கள், சதுசேயர்கள், சட்டத்தை பிடித்து கொண்டு, சட்டத்தை தலைக்கு மேல் வைத்துக் கொண்டு, எது தேவையோ அதை விடுத்துவிட்டு இதை அவர்கள் கெட்டியாக பிடித்து கொண்டிருந்தார்களே, குருட்டு வழிகாட்டிகள் என்று ஆண்டவர் அவர்களை சாடுவதை உள்ளூர உணர்வோம். நாமும் ஒவ்வொருவரும் ஒரு வழிகாட்டி. எதற்கு வழிகாட்டுகிறோம்? நன்மைத்தனத்திற்கா? நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய சமுதாயத்தில், வேலை செய்கின்ற இடத்தில் நான் கிறிஸ்துவை பெற்றிருக்கிறேன், அருட்சாதனங்களை பெற்றிருக்கிறேன். நான் பிறருக்கு ஒரு வழிகாட்டியாக இருத்தல் வேண்டும். ஒரு வழிகாட்டி என்றால் ஒரு லீடர், ஒரு தலைவர். ஒரு லீடர் என்றால் leader knows the way, shows the way and goes the way. அவருக்கு வழியை தெரிந்திருக்க வேண்டும், வழியை காட்ட வேண்டும், அந்த வழியிலே அவர் நடக்க வேண்டும். அப்படிப்பட்ட தன்மையில் செபிப்போம், முழந்தாள் இருப்போம். Lord, help me live in the company with you where I am and give up something of my will and pride today to be more distinctly a sign of you. தேவனே, நான் இருக்கும் இடத்தில் உமது சமூகத்தில் வாழ உமது அன்பின் அடையாளமாக இன்று எனது ஆணவம் விருப்பத்தில் சிறிது விட்டொழிக்க அருளும். ஏற்று வரம் அருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். மனித உழைப்பும் நிலத்தின் வருமானம் அப்பமாக மாறும் இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக. தண்ணீர் ரசம்
என்னையே முழுவதும் உம்மிடம் தருகின்றேன். என் மனம் அறிந்து நீ உம் கையில் ஏற்றிடுவாய். என்னையே முழுவதும் உம்மிடம் தருகின்றேன். என் மனம் அறிந்து நீ உன் கையில் ஏற்றிடுவாய். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே எங்கள் மேல் சிநேகமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே
எங்கள் இரட்சணியமாயிரும்.
புனித சூசையப்பரே
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சகல புனிதர்களே, தூதர்களே
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே.
தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே
ஆமென். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.